குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 28/7/2024 அஷ்டமி திதி இரவு 11:12 வரை, பின்னர் நவமி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை 4 மணி வரை, பின்னர் Bharani. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, நட்சத்திரப்படி பேர் வைக்கலன்னா என்ன பண்ணலாம்?
இப்போ நிறைய பேரோட சந்தேகம் என்னென்னா, நட்சத்திரப்படி பேர் வைக்கலையே பேர் வைக்கலையேன்ற சந்தேகம். நட்சத்திரப்படி பேர் வைக்காததுனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, பயப்பட வேண்டாம். அதை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக நான் சொல்கிறோம். இன்றைக்கி ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். இன்று கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். எந்த செயலிலும் திட்டமிடுதல் அவசியம் என்று உணர்ந்த துளாராசிக்காரர்களே, எந்த செயல் செய்தாலும் அதில் திட்டம் அவசியம்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் படபடப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவு அப்படி. சில பேர் திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிடணும்னு நினைப்பா. ஆனால் அந்த விஷயத்தில் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. இயற்கையாகவே படபடப்பு இருக்கும். ஆனால் திட்டமிடுதலை கைவிடாதீங்க. வழக்கமாக எதையும் சிந்தித்து தானே செய்வீங்க. இன்றைக்கும் அதேமாதிரி சிந்தித்து செய்யுங்க. திட்டமிடுதலை கைவிட வேண்டாம். இப்போ பெண்ணாக இருந்தாலும் அதே தான், ஆணாக இருந்தாலும் அதே தான். இன்னும் சொல்லப்போனால் பெண்களாக இருந்தால் மனம் வருத்த தரக்கூடிய நிகழ்வு நடந்தால் கூட வார்த்தைகளை விடாதீங்க.
தெய்வ நம்பிக்கை அதிகமுள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, தெய்வத்தின் மேலே அதிக நம்பிக்கை வச்சு சில காரியங்களை செய்வீங்க. பொருட்களை கையாளக்கூடிய விதத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. இப்போ ஒரு பழைய ஒரு பொருள் வச்சுருப்பீங்க, பெரியவங்க காலத்து பொருளாக இருக்கும், பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. அதை டஸ்ட்டை துடைக்கலாம், இல்லை புதுப்பிக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலான்னு எடுப்பீங்க, உடஞ்சி போயிடும். ஸோ கவனமாக இல்லைன்னா பொருட்கள் நஷ்டமடைய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உணவு சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கடன் உதவி எதிர்பார்த்தா கொஞ்சம் அது தள்ளி போகும். இப்போ ஹோட்டல் வச்சுருக்கீங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, அது அரசாங்க பணம் அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய வரவாக இருந்தாலும், இப்போ நீங்கள் கான்ட்ராக்டர்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்லேருந்து பணம் வரணுன்னாலும் அதுவாக இருந்தாலும், இல்லை ஹோட்டல் தொழில் செய்கிறவா வங்கியிலேருந்து பணம் வரதாக இருந்தாலும் இன்றைக்கி அது தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக தான் கிடைக்கும், உடனே கிடைக்காது. அதே மாதிரி வாகனம் பராமரிப்பு கொஞ்சம் அதிக செலவு வைக்கும். இப்போ ட்ராவல்ஸ் நடத்துகிறீங்க, 10 கார் வச்சுருக்கீங்கன்னா இன்றைக்கி அது அதிகமான செலவு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், திரவ பொருளை வாங்கி விற்கிறவாளாக இருந்தாலும் கொஞ்சம் சுமாரான லாபத்தை தான் இன்றைக்கி பார்க்க முடியும். குரு தெய்வம் இந்த ரெண்டு விஷயத்துலேயும் அதிக பக்தியுடைய தனுராசி அன்பர்களே, கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை வந்து பிள்ளையார உனக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிப்பீங்க. சரி, ஒரு செயலில் வந்து பயம் வந்துடுத்து, டாக்டர் எக்ஸ்ரே எடுக்கிறியா கேட்டிருப்பா இன்றைக்கி. அப்படி கேட்ட உடனே ஆஞ்சநேயா உனக்கு ஒரு வடமாலை போடுறேன்னு வேண்டிப்பீங்க. ஏன்னா எக்ஸ்ரே எடுத்தால் 10,000 ரூபா செலவாகுது. சரி, ஆஞ்சநேயருக்குன்னா ஒரு 500 ரூபா தான் செலவாகுதுன்னு அந்த கணக்கும் போடுவீங்க. அதனால் ஆஞ்சநேயா இன்றைக்கி எக்ஸ்ரே எடுக்காமல் இருந்துட்டு டாக்டர் 500 ரூபா வடமாலை போடுறேன்னு வேண்டிப்பீங்க. தெய்வ பக்தி அதிகரிக்கும். எதனால் அப்படின்னா இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடாலையும் கடன் சம்பந்தமான விஷயத்தாலையும் தெய்வ பக்தி அதிகரிக்கும். திடமான மனதோடு மகிழ்ச்சியோடு எந்த காரியத்தையும் செய்யும் மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியோடு செய்வீங்க எந்த காரியத்தையும். மகிழ்ச்சியோட பரபரப்போட பல நல்ல காரியங்களை இன்றைக்கி செய்வீங்க. எடுத்த காரியங்களை ஜெயம் உண்டு. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். இது வரைக்கும் சோதனையாக இருந்த விஷயங்கள்லாம் சாதனையாகும். உங்களோட செயல்திறன் அதிகரிக்கும். பாராட்டு குவியும். கலை, இசை, நடனம், ஓவியம் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவருக்கு பதவி, பட்டம், புகழ் தேடி வரக்கூடும். புதிய ஒப்பந்தங்கள் மன மகிழ்ச்சி தரும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பரபரப்பான தினம் அப்படின்னு சொல்லலாம். காவல்துறை, இராணுவம், அரசு சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த பாராட்டு கிடைக்கும். இல்லைன்னா இதுவரை இருந்த தடைகள் நீங்கக்கூடும். ஆலய வழிபாடு மகிழ்ச்சி தரக்கூடும்.
குழப்பங்கள் அத்தனையிலிருந்தும் மீண்டு வரக்கூடிய ஆற்றல் பெற்ற கும்பராசி அன்பர்களே, எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும் அதிலேருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி கும்பராசிக்காரருக்கு இருக்கும். இன்றைக்கி சில பேருக்கு கைவிட்டு போன பதவி தேடி வரும். கைவிட்டு போன பதவினா ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்திருப்பீங்க, அந்த ஒரு பொறுப்பு ஏதோ ஒரு காரணத்தால் விலகி போயிருக்கும். ஆனால் அந்த பொறுப்பு மீண்டும் தேடி வர வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வந்து வேலை வேண்டாம்னு சொல்லி வெளில வந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட வேலை வேண்டான்னு வெளில வந்திருப்பீங்க. ஐடி கம்பெனியாக கூட இருக்கலாம். அப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் ஐடி கம்பெனிலேருந்து வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ ஜென்மத்தில் சனி இருக்காருன்னு பயந்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி தினம் எந்த இடத்துலேருந்து வெளியில் வந்தீங்களோ அங்கேருந்தே உங்களுக்கு அழைப்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பிரயாணங்களிலும் விருந்து விழாக்களிலும் அதிக விருப்பமுள்ள மீனராசி அன்பர்களே, இன்றைக்கி பிரயாணம் கிடைக்கும். விருந்து விழாக்களில் கலந்துக்கிப்பீங்க. எதிர்பாராத விருந்தால் மனமகிழ்ச்சி உண்டாகும், அது சொல்லலாம். சில பேருக்கு பிரயாணம் கூட எதிர்பாராமல் வரும். சில பேருக்கு குலதெய்வ பிரசாதம் வீடு தேடி வரும். திடீர்னு பார்த்தா திருப்பதி போயிட்டு வந்தேன், லட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நமக்கு கையிலேயே கொடுப்பான். நம்ம திருப்பதியே போயிருக்க மாட்டோம், ஆனால் திருப்பதி பிரசாதம் நம்ம கையிலேயே கிடைக்கும். சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அது லாபகரமான போக்கு தென்படும். ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். 12 ராசிக்கான பலன்களை பார்த்தோம். இறையருள் உள்ளவர்களுக்கு எதுவுமே நன்மை செய்யும். எந்த கிரகமாக இருந்தாலும் நன்மையே செய்யும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.